மருமக வீட்டுக்கு வந்தாதாம்மா கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுக்க முடியுது. எல்லா வேலையும் அவ தலையில கெட்டிட்டு. ஆனா அடுத்த வீட்டு பிள்ளைனாலும் இது வேணுமாத்தே அது வேணுமாத்தேன்னு நேர நேரத்துக்கு எல்லாத்தையும் கையில கொண்டு வந்து குடுக்கு. நான் பெத்து எரும மாடி இருக்கேன், அவ கூடயே தான் இருந்து பணிவிட பாக்கேன். ஆனா கொஞ்சம் கூட ஈவு இறக்க பார்க்க மாட்டா. எம்மா இது செய்யலையா அதை செய்யலையாம்பா. பேசாம இங்கே இருந்துருவாமா. வேண்ட வேண்ட என் மாமா வீட்டுக்கே போயிருவோம். அங்க போனாதான் என்னத்தையும் அவளுக்கு உதவியா இருக்கும். அவெல்லாம் ஒத்தையில கடந்து குடும்பத்தை இவ்வளவு மாதிரிலாம் பாத்துக்கிட மாட்டா. இந்த டச் போனை யூஸ் பண்ணி பழகுனதுக்கு அப்புறம் தானே தெரியுது இதுல எம்புட்டு விஷயம் இருக்குன்னு. எப்ப பாரு முந்தா நாத்துக்குள்ள நாடகத்தெல்லாம் கூட இப்ப பாத்துக்கிடலாம் போன் இருக்கு போய். இது தெரியாம போச்சே. இது தெரிஞ்சா முன்னாடியே இந்த போனெல்லாம் யூஸ் பண்ணி பழகி இருப்பேன். என் ஃப்ரெண்டு ராஜி இந்நேரத்துக்கு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சிருப்பாள, இன்னும் ஒண்ணும் வைக்கல, என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஏக்கா நீலாம்பரி அக்கா,
அடே இந்த வளர்ந்த மாடியே எங்க வருது? அடே ஓ கூட்டாளிலா, அதனால வாரா போல. ஈ குச்சி மாதிரி இருந்துகிட்டு எத்தனை புயல் வருது. ஏதாவது ஒரு புயல் இந்த ஒற்றை குச்சியை தூக்கிட்டு போனா நல்லா இருக்கும்.
எத்தே என்ன செய்திய?
வாமா மருமவள, எப்படி இருக்க? ஆளு போனட்டையா பார்த்ததுக்கு இன்னும் ஒரு சுத்தி இழைச்சிட்டியேமா. பாத்துமா லட்டு, உடம்ப பாத்துக்கோ. இப்படியே ஒல்லியாக்கிட்டே போனேன்னு வைங்க, யாராவது ஒற்றை குச்சிக்கு பதிலா உன்னைய தூக்கிட்டு போயிட போறாங்க.
அப்படியா தே, அப்படியா? நல்ல காமெடி, நல்ல காமெடி. அதெல்லாம் இருக்கட்டும் தே, நீங்க போன டயத்துக்கு பார்த்ததோட ஒரு சுத்து பெருத்து போயிருக்கீல பன்னி மாதிரி. என்ன விஷயம்? நல்ல தீவனமா மருமோ நல்லா பொங்கி பொங்கி போடுத போலயே. தீபாவளிக்கு வந்ததுல இருந்தா ஒரு சொத்து பெருத்த மாதிரி இருக்கு. லாரி ஈரி வந்துச்சுன்னு வைங்களேன், பக்கத்துல இக்கத்துல போய் நின்றாதிய, பின்ன லாரி எது நீங்க எதுன்னு தெரியாம போயிரும்.
வாய் கொழுப்பு இவளுக்குலாம் சும்மா இல்லப்பா. இவளு கூட தான் சேர்ந்துக்கிட்டு தான் நம்ம வீட்டுல உள்ளவளும் பேசுதா போல. என்ன செய்ய, லட்டுக்கு எப்போதுமே காமெடி தான். உட்காருமா உட்காரு, என்ன விஷயம்?
பின்ன எத்தே, நீங்க ஒரு காமெடி போட்டீங்கன்னா பதிலுக்கு நம்மளும் ஒரு காமெடி போடணும்ல.
ஆமா ஆமா, ரொம்ப அழகா போட்டுட்ட காமெடி பதிலுக்கு. சரி சரி, வீட்டுல உங்க அம்மா புட்டு எப்படி இருக்கு, நல்லா இருக்காவளா?
நல்லா இருக்காவோ தே, நல்லா இருக்காவோ. நீலாம்பரி அக்கா இல்லையோ?
உன் ஃப்ரெண்டு தானே உள்ள என்னத்தையோ தடவிக்கிட்டு கிடந்தா. என்னத்தை செய்யறா, சும்மா தொலைவிக்கிட்டே கிடக்கா கிச்சன்ல.
சொல்லுறது மட்டும் என்னத்தை செய்தா என்னத்தை செய்தாங்கிய. காலையில தேங்காய் சட்னி அரைச்சா சாப்பிட மாட்டேன்னு தக்காளி சட்னி அரைக்காவோ. மத்தியானம் பதினோரு மணிக்கு உங்களுக்கு காபி டீ வேற, பன்னெண்டு மணிக்கு வேற சூடா வேற உங்களுக்கு பொங்கணும். நாலு மணிக்கு ஒரு காபி டீ, பச்சி ஸ்நாக்ஸ் இல்லாம காபி டீ இறக்காது. நைட்டுக்கு சப்பாத்தி தான் போடணும், அதுவும் குருமா வேற வைக்கணும். இம்புட்டையும் செஞ்சா அவோ கிச்சன்ல தானே இருப்பாவோ.
எப்படிதான் இவ எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிக்காளோ. ஏட்டி லட்டு வா, எப்போ வந்த?
ஏக்கா நீலாம்பரிக்கா, உங்களுக்கு ஆயுசு நூறு தான். இப்பதான் உங்களை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
கிச்சன்ல தான்ல இருந்தேன். எது இருந்தாங்க நீங்க கேட்ட காப்பி?
அதான பார்த்தேன். அடே அப்போ உங்க அத்தைக்கு தான் காபி போட்டுக்கிட்டு இருந்தீங்களோ?
ஆமா டீ, மணி பதினொன்னு ஆயிட்டுல, அதான் அவளுக்கு காப்பி போட்டுக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி, உப்பெல்லாம் கரெக்டா போட்டிருக்கீங்களா காப்பில?
ஏட்டி பைத்தியம், உனக்கு என்னாச்சு? காப்பில யாரட்டி உப்பு போடுவா?
அடே அதானே, சாரி சாரி மறந்துட்டேன். சோத்துல தானே உப்பு போட்டு திம்பாங்கன்னு, உப்பு போட்டு தின்னா சொரணை இருக்கான்னு வேற சொல்லுவாங்களே. காப்பில உப்பு போட மாட்டாங்கன்னு காப்பில சக்கரை தான் போடுவாங்க, மறந்துட்டேன்.
திமிரு பிடிச்சவா, அவ ஃப்ரெண்ட வேலை வாங்குதுன்னு சொரணை இருக்கான்னு கேட்கறத எப்படி சுத்தி வளைச்சு கேட்கான்னு பாரு. எவளாவது காப்பில உப்பு போட்டு திம்பாளா? அந்த அறிவு கூட தான் இல்லாம இருக்கா போல இவ. சொல்லிட்டு என்ன விஷயம்? ஏதோ முக்கியமான விஷயமா?
ஏக்கா ஆமாக்கா, அதை சொல்லதான் வந்தேன், அந்த ஞாபகம் இல்லாம உட்கார்ந்துருக்கேன்.
என்னடி, என்ன விஷயம்?
இந்த பிளாக்கி மாமியா ராஜு இருக்கல்ல?
ஏட்டி அவளுக்கு என்னாச்சு? என் ஃப்ரெண்ட் ராஜு?
ஆமா ஆமா, உங்க ஃப்ரெண்டு ராஜன் தான். அவ தான் ஏதோ வழுக்கி உளுந்துட்டாவோன்னு ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவலாம். அதான் இந்த அக்காட்ட சொல்லிட்டு பார்க்க போறவளான்னு கூப்பிட்டு போலான்னு வந்தேன்.
ஏட்டி என்ன சொல்லுத? உண்மையாவா? நேத்து கூட நாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து மணி கணக்கா பேசிட்டு வந்தோமே. ஐயோ என்ன செய்வேனா? ஏமா இந்த காப்பியை துறவி, நான் எந்த ஆஸ்பத்திரி என்ன ஏதுன்னு தெரியுமா? நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். எத்து பதட்டப்படாதீ, அப்படி ஒண்ணு இருக்காது, சும்மா லைட்டா ஏதாவது அடிபட்டிருக்கும்.
ஏக்கா நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. ஏத்த இங்க இருங்க, எனக்கு தெரிஞ்சு டவுட்டு தான், ஆளு பொழைக்குமா பொழைக்காதுன்னு ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கவனா பெரிய விஷயமா தான் இருக்கும்.
ஏமா நீலாம்பரி இந்த காப்பி என்ன வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம். நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரேன். ஏமா லட்டு எந்த ஆஸ்பத்திரி என்ன ஏதுன்னு தெரியுமா?
இல்லத்தே எனக்கெல்லாம் தெரியாது, இனிமேதான் அவட்ட கேட்டுட்டு கூட்டு போடும் இந்த அக்காவை.
அப்படியா? சரி வீடு போன் இருக்கு, நான் போகும்போது அவன் பையன்ட்ட எந்த ஆஸ்பத்திரி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடுவேன். என்ன ஆச்சுன்னு தெரியலையே அவளுக்கு. ஏட்டி என்ன சொல்லுது? உண்மையாவா? பிளாக்கி மாமியார் ராஜு அப்படியே சீரியஸா கிடக்கா?
ஏக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா உங்க மாமியாட்ட சும்மா பில்டப் ஏத்தி விட்டேன், அதான் இப்படி அடிச்சு பரண்டு ஓடுது.
ஏ பைத்தியம், அப்ப எதுக்கிட்டே அப்படி சொன்ன? அத அடிச்சு பரண்டு ஓடுதுல.
ஓடட்டுங்க. போன வருஷம் நீங்க உடம்பு முடியாம படுத்த படுக்கையா கிடந்தியல, அது வந்து எட்டி பார்த்துச்சா இல்ல கேக்கேன். ஒண்ணு எட்டி பார்க்கல, மவ வீடே கெதின்னு கிடந்துச்சுல. இப்ப மட்டும் அவ ஃப்ரெண்டுக்கு பாசனா எப்படி அடிச்சு பரண்டு ஓடுது பாருங்களேன். நல்லா ஓடட்டும்.
உண்மைதான்டி, அந்த நேரத்துல நான் எம்புட்டு கஷ்டப்பட்டேன். நீயே பிளாக்கி குருவி கூட ஆச்சி உள்ள இருக்க போய் தான் நானே மீண்டு வந்தேன். இந்த மூணு பிள்ளையில வச்சுக்கிட்டு படாத பாடுபட்டிருப்பேன் அப்போ.
ஆமாக்கா, நீங்க வேணா அதெல்லாம் மறக்கலாம். உங்க மாமியா நீ கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல என்னெல்லாம் சொல்லி கொடுத்து உங்க மாப்பிள்ளைகிட்ட அடி வாங்க வச்சுது, அதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் தெரியுமா?
சரிட்டி விடு, நானே அதெல்லாம் மறந்துட்டேன். நீ இன்னும் மனசுல வச்சுக்கிட்டு இருக்கியாக்கும். எல்லாரும் ஆடுவாங்கட்டி ஒரு வயசுல, எல்லாரும் ஆடி அடங்க வேண்டிய வயசுல அடங்கிருவாங்க. இப்ப அது அடங்கிட்டு இப்ப ஏன் ஆட்டம், இப்ப ஏன் கண்ட்ரோல்ல தானே எல்லாரும் இருக்காவோ.
ஆமா, அப்படி நீங்க தான் நினைச்சுக்கிடணும். சரிக்கா, நீங்க வாரியெல்லாம் வரலையா? நம்ம போய் பார்த்துட்டு வந்துருமா அவ்வளோ ஒரு எட்டு?
ஆமாட்டி, வா வா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஏக்கா, அப்போ உங்க வீட்டு பிள்ளை இல்ல?
பெரியவ சுதா இருக்காட்டி, அவ சின்னவனை பாத்துக்கிடுவா. நம்ம போயிட்டு வந்துருவோம். அந்த சுரேஷ் உங்க வீட்டுக்கு தான் வாரேன்னு வந்தா, நீ பாக்கலையா அவனை?
பாக்கலையேக்கா அந்த பையில. நான் இந்த சைடு போஸ்ட் ஆபீஸ் சைடோடு வந்துட்டேன். அவன் எனக்கு தெரிஞ்ச அந்த பிள்ளையார் தெரு ஓடி போயிருப்பானா இருக்கும்.
அடடே, சரி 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 வாட்டி, அப்ப கிளம்புவோம். ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோம்னு. ஒரு நிமிஷம் இரு, சுதாட்ட மட்டும் சொல்லிட்டு வந்துருந்தேன்னு. ஏட்டி சுதா, ஏட்டி சுதா, என்ன வாரே? நீ எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்? ஏட்டி அம்மா வெளியில போறேன்னு, நீ சின்ன தம்பிய பாத்துக்கோன்னு. சரி சரி, அது தெரிஞ்ச விஷயம் தானே. ஆவுனா இந்த பையில என் தலையில கட்டிட்டு வெளியே போயிருவேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், எங்கிட்டு போற? ஏட்டி இந்த பிளாக்கியத்த மாமியா இருக்காளட்டி, அவ வலிக்கு விழுந்துட்டான்னு ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவோ, அதான் அவளை போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துருவேன். அப்படியா, நல்லா தானே இருந்தாவோ, என்ன ஆச்சா? தெரியலட்டி, போய் பார்த்தாதான் தெரியும். போயிட்டாருன்னு. சரி சரி போயிட்டு வா. சரி இங்க இருந்தால ஆச்சி அவள் எங்க? உங்க ஆச்சிக்காரி எங்களுக்கு முன்னாடி அடிச்சு பரண்டு ஓடியாச்சு. அவ ஃப்ரெண்ட் இல்ல, அதனால அவ போயிட்டாவோ. நாங்க இந்த கடைகள்ல போய் எனத்தையும் வாப்பில அரைஞ்சு வாங்கிட்டு அப்படி போய் பார்த்துட்டு வரோம். சரி சரி ஏமா, அப்படி எனக்கு வரும்போது இந்த ரோட்டு கடையில காளான் போட்டிருப்பான் பாரு, அது வாங்கிட்டு வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுமா தின்னு. சரி சரி பாப்போம், நேரம் இருந்தா வாங்கிட்டு வரேன். அதெல்லாம் இல்ல, நீ கண்டிப்பா வாங்கிட்டு வர. ஏட்டி நினைச்சதெல்லாம் நினைச்ச நேரத்துக்கு வாங்குறதுக்கு ஏன்ட்ட எங்கிட்டி காசு இருக்கு? உங்க ஐயா கொடுத்து வைக்கார என்கிட்ட டெய்லி நூறு இரநூறுன்னு. நானே இந்த ஆரஞ்சு பழம் பழம் வாங்குறதுக்கு என்ன செய்யன்னு யோசிக்கிட்டு இருக்கேன். இதுல இவ வேற.
ஏக்கா பிள்ளைய திட்டாதிய, நீ வாங்கிட்டு வர சுதா, நானும் போறேன் அத்தையும் போறேன், நாங்க வாங்கிட்டு வர வரும்போது.
ஆ சரி சரி. ஏட்டி லட்டு கிளம்பு போகுமா அப்போ?
ஆட்டுக்கா போவோம்.
ஏட்டி போற வெளியில அப்படி என் வீட்டுக்காரர் கடைக்கு போயிட்டு போவுன்னு அவர்கிட்ட அப்படி காசு வாங்கிட்டு அப்படி போவோம்.
ஆ சரிக்கா சரி. ஏக்கா என்ன அண்ணன் கடையில கூட்டமே இல்ல?
ஆமாட்டி, இப்பெல்லாம் அவ்வளோ ஒன்றும் வியாபாரமே கிடையாது. ஆனா பாரு, இப்போ போ- போடுறது சீனை மட்டும் பாரேன். என்னங்க?
ஏட்டி நீலாம்பரி, என்னட்டி இந்த பக்கம் இம்புட்டு நேரம் ஒரே கூட்டம். இப்பதான் கடையில செத்த நேரம் உட்காருன்னு பார்த்தேன், கரெக்டா நீ வார.
அப்படியாங்க, பார்த்தாலே தெரியுது.
உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் கடையில நிக்கும் போது வராத, கடை நேரத்துல எனக்கு வேலை அதிகமா இருக்கும்னு. என்ன டீ, என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லு, கஸ்டமர்லாம் வந்துருவாங்க, அப்புறம் டீ போடணும், வேலை வந்துரும். என்ன விஷயம், எதுக்கு வந்த இந்த சைடு?
பாவுனே நீங்க ஒத்தையில கடந்து இப்படி கஷ்டப்படுதீல கடையில, என்னன்னு சமாளிக்கல இப்படி கடையெல்லாம் வச்சு.
பாருமா தங்கச்சி, உனக்கு தெரியுது, ஆனா வீட்டுல உள்ளவளுக்கு தெரிய மாட்டேங்கி. கஷ்டந்தாமா, என்ன செய்ய, ஒரு டீ கடை நடத்துறதுலாம் ஒண்ணும் சாதாரண விஷயம் இல்ல தங்கச்சி. ஆட்கள் வரும், சமாளிக்கணும், சரக்கு எடுத்து உள்ள போட்டு ரொட்டேஷன் பண்ணணும், எல்லாம் அதுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாதாம்மா முடியும்.
ஏட்டி லட்டு, இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? அவரே ஆள் இல்லாத கடையில ஈயோட்டிக்கிட்டு இருக்காரு, நீ பத்தாயிரத்துக்கு கூட வேற எடுத்து கொடுக்கனே.
ஏக்கா சும்மா இருந்துக்கா. ஐயோ பாவம், அந்த அண்ணன் மனசாது கொஞ்சம் குளிரும்ல, அதான் ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொன்னேன்.
ஏம்மா என்ன விஷயம், உன் ஃப்ரெண்டு காதை கடிக்கா?
ஒண்ணு இல்லனே, அவ சும்மா என்னத்தையாவது சொல்லுவாவோ.
ஆமா ஆமா, அதை விடுங்க. எதுக்கு வந்தேன் தெரியுமா?
ஆமாட்டி, எதுக்கு வந்த அதைத்தானே கேட்க, சீக்கிரம் சொல்லு.
நம்ம பக்கத்து வீட்டுல பிளாக்கி இருக்கா தெரியுமா? அவ மாமிய கீழே விழுந்து ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குங்க. அத ஒரு எட்டு பார்க்கலான்னு போறோம். அதான் கொஞ்சம் ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் வாங்கணும். அதான் உங்ககிட்ட கொஞ்சம் துட்டு வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஏன்டா எங்க இருக்கு காசு?
அதான பார்த்தேன், நீ கார் இல்லாம கடைக்கு வரமாட்டியேன்னு. சரி சரி, ரொம்ப ஏன் என்ன ரொம்ப அடிக்கடி பட்டுட்டாமோ?
என்னன்னு தெரியல, போய் பார்த்தாதான் தெரியும்.
வீட்டுல எங்க அம்மாட்ட சொன்னியாட்டி? எங்க அம்மா ஃப்ரெண்டு தானே அவ்வோ.
ஆமா ஆமா, அதெல்லாம் சொல்லியாச்சு. ஆளு மொத ஆளு அப்படியே போயிட்டாவோ. அதான் நானும் சும்மா கையை வீசிட்டு போக முடியுமா? அதான் பழகில வாங்கிட்டு போலான்னு உங்ககிட்ட கேட்க வந்தேன்.
ஆட்டு ஆட்டு, அதுவும் சரிதான். அப்ப போயிட்டு சீக்கிரம் வா. எவ்வளவு வேணும் ஆப்பிள் ஆரஞ்சு வாங்க? இருநூறு ரூபா போதுமாட்டி?
அடே, இருநூறு ரூபாய் எந்த மூளைக்கு காணும்? இப்பெல்லாம் பழங்கள்லாம் என்ன விலை விக்க தெரியுமா? ஐநூறு ரூபா கொண்டாரும். அது மட்டும் இல்லாம உங்க மாவா வேற வரும்போது எம்மா காளான் வாங்கிட்டு வாங்க. அதுக்கெல்லாம் ஏன்டா எங்க காசு இருக்கு, கொண்டாங்க. பிள்ளைகளுக்கு வேணுங்கிறதே வரும்போது அப்படி வாங்கிட்டு வரேன்.
இந்தா டீ இந்தா. அப்பப்ப காசு பாலுக்கு காய்க்குன்னு வாங்க தானே டீ செய்த.
அந்த காசுல எல்லாம் மிச்சம் எல்லாம் வராதோ? அந்த காசுல நீ என்ன செய்வ? நான்லாம் உன்கிட்ட கணக்கு என்னைக்காவது கேட்டிருக்கனா? ஆனா எப்ப பாரு கேட்கும் போதெல்லாம் கையில காசு இல்ல காசு இல்லன்றத. எனக்கு தெரிஞ்சு ஏன்டா அப்ப அப்ப வாங்கி மிச்சம் புடிச்சு பேங்க்ல இங்கள காசு கீசு போட்டு வச்சிருக்கியாட்டி? கொஞ்சம் இருந்தா எனக்கு தாட்டி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருந்தா கடையை கொஞ்சம் வேலை பார்க்கலாம்னு நினைக்கேன்.
அட கடவுளே, மனுஷ கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? சொல்லுதத பாரு. இவரு கொடுக்க பத்து ரூபா இருநூறு ரூபா நாங்க மிச்சம் பிடிச்சி பேங்க்ல போட்டு வைக்கோமா. அதுவும் இப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வேற சேர்ந்துருக்கான்னு வேற கேக்கீரு. இந்த பொல்லாத ஓட்ட கடை மாளிகைய வந்து புதுப்பிக்கிறதுக்கு வாயில எனக்கையாவது கேட்டு விட்டுற போறேன்.
ஏட்டி கோவப்படாத, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
இல்ல அவ்வளவுதான்.
ஏக்கா என்ன விடுங்க, விட்டா ரெண்டு பேரும் நடு ரோட்ல வச்சே சண்டை போடுவாவுமா. ஏக்கா வாங்க போவும், நேரம் ஆகுது.
ஆமா, இவர்கிட்ட பேசினா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். சரி வாரம் நேரம் ஆகுதுல. வீட்டுல பிள்ளை சுதாவும் சின்ன பையன் சுதாகரும் இருக்கா. சுரேஷ் எங்கேயோ வெளியில போனா. இன்னைக்கு கொஞ்சம் வரசுல கடையை அடைச்சிட்டு போங்க. வீட்டுல போய் பிள்ளையில பாத்துக்கோங்க.
ஆட்டு டீ ஆட்டு, நீலாம் பெரிய போயிட்டு நேரத்தோட வா. அவ போனா வந்தோம் நீர் அங்கேயே கிடக்காத.
இங்க இருங்க, நான் ஒண்ணு அங்கேயே கிடக்கிறதுக்கு நான் ஒண்ணு சுத்தி பார்க்க போல கேட்டீங்களா? போறது ஆஸ்பத்திரி, அங்க போனமா வந்தமான்னு தான் இருக்க முடியும். எனக்கு அங்கே இருக்க ஆசை பாரு.
ஏட்டி எதுவும் சொன்னா சரின்னு சொல்லேன், பதிலுக்கு பதிலு பேசலன்னா இவளுக்கு இருக்க முடியாது.
என்ன விடுங்கன்னு இந்த அக்கா அப்படிதான். ஏக்கா வாங்கக்கா, விட்டா சண்டை போட்டுட்டே இருப்பாவுமா ரெண்டு பேரும்.
ஆ சரி சரி வா போ.
ஏட்டி நீலாம் பெரிய கீழே பார்த்து பிறக்கி போ, எங்கேயும் விழுந்துட்டு போயிடாத டீ.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீர் மூடு, போய் உங்க கடையில ஈயோட்டும். போய் அந்த வேலையில பாத்துக்கிட்டு இருந்தீரு, போய் ஈயோட்டிக்கிட்டு.
ஈயோட்டிக்கிட்டு இருக்கனா இவளுக்கு திமிரு தானே, இவளுக்கு வம்பு இழுக்கலைன்னா இருக்க முடியாது. வீட்டுல போய் வச்சுக்கிட்டு இருந்தேன். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இவ இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கா போல.
ஏக்கா நீலாம்பரி அக்கா உட்காருங்கண்ணே, பஸ் வந்தா நிப்பான், எந்திரிச்சு எந்திரிச்சு பாத்துக்கிட்டே இருக்கிய.
ஏட்டி பெயிர கூடாதுல்ல, அதான் பார்த்துட்டே நிக்கேன்.
ஏக்கா மணி அஞ்சு இருபது தான் ஆகுது, அவன் ஆறு மணிக்கு தான் வருவான். செத்த நேரம் உட்காருங்க.
அப்படிங்கியோட்டி
ஆமா அக்கா உட்காருங்க.
ஏட்டி லட்டு, நீ கூப்பிட்டது நானும் வந்துட்டேன். அந்த ஞாபகம் இல்ல பாரு. குருவி கூட ஆச்சிட்டு ஒரு வார்த்தை சொல்லி அவளே வாராவளான்னு கேட்டு கூட்டு வந்திருக்கலாம்ல. நாளைக்கு நம்ம மட்டும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம் தெரிஞ்ச கோவலா போடுவாவோ விட்டுட்டு போயிட்டேன்னு.
அதெல்லாம் ஒன்னும் கோவப்பட மாட்டாவோ. நான் வரும்போது அவளை பார்த்துட்டு சொல்லிட்டு தான் வந்தேன். நானும் கூப்பிட்டேன், அவ வரல, நீங்க போயிட்டு வாங்கன்ட்டாவோ.
அப்படியாட்டி அப்ப சரி.
நீலாம்பரி அக்கா, அது மட்டும் கிடையாது, காமெடியை கேளுங்களேன். நான் போறேன், ஒரு சம மாத்திரக்கா முட்டு வலி கால் வலி அப்படி இப்படின்னு வாங்கி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில வாங்கி வச்சிருக்கும் போல, சேர்த்து வச்சிருக்காவோ. ஏதோ டேட்டு முடிஞ்சிருச்சு போல, இதை தூர போட மனசு இல்லாட்டி என்ன செய்ய, அழகா இருக்கு பாரு, கலர் கலரா இருக்குங்க.
ஏட்டி சொன்னியாடி டேட் முடிஞ்சிருச்சு, எக்ஸ்பைரி டேட் ஆயி போயிட்டுனா எல்லாத்தையும் தூர போடணும்னு. அது வேற வம்பா போயிர போது காசு கொடுத்து வாங்கினதுன்னு தின்ற போறாவோ.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், தின்னேனா போய் சேர்ந்துருவியே பாத்துக்கோங்கன்னே. உடனே பயந்து போய் எல்லாத்தையும் தூர போட்டுட்டு. அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல உங்க மாமிய தீபாவளிக்கு வந்தது இருக்குல்ல, அதனாலதான் உங்க வீட்டு சைடு வரலையா, அத உங்க மாமிய போனதும் சொல்லுன்னு சொல்லியிருக்கு.
ஆமாட்டி ஆமா, எனக்கும் தெரியும், அதனாலதான் அவ்வளவு வராம கிடக்கா ஒண்ணு.
ஏக்கா அங்க ஆறுங்க ஒரு மஞ்சள் கலரு, ஒருவேளை அதான் பஸ்ஸோ?
ஏட்டி ஆமா ஆமா, கையை நீட்டிட்டு பஸ் தான் சீக்கிரம் வந்துட்டான் பாரு. சொன்னோம்ல, நல்ல வேலை கவனிச்சு இல்லைன்னா ஆள் இல்லன்ட்டு அவன் வாட்டுக்கு போயிருவான். பாட்டி கையை நீட்டு.
அடே அப்படி நிப்பாட்டாம போவானோ அவன், நிப்பாட்டாம மட்டும் போட்டும், இன்னைக்கு என்ன கதிக்கு ஆளாவுதான்னு பாருங்க.